தேவதூதன். நான் தான் என்று உறுதி செய்யப்பட்டதும் தேவாதி தேவனால் இரண்டு சிறகுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. யாரும் பறக்காத சிறகுகள், எள்ளளவும் பழசாகாத சிறகுகள், எப்படி சுமந்தாலும் சுகமான சிறகுகள், பறத்தலை நடித்து காட்டத் தெரியாத சிறகுகள். எனக்கு அவற்றை பிடித்திருந்தது. எனினும் என் வழியில் எதிர்நுனியிலிருந்து யாரோ தொலைவை துணி போல் மடித்தது எனக்கு பிடிக்கவில்லை. பறப்பை நிறுத்திவிட்டு நடந்தேன். சிறகு முளைத்த பின் ஒரு தேவதூதன் எவ்வளவு தொலைவு நடக்க அனுமதிக்கப்படுவான் என்பது எனக்கு தெரியவில்லை. கொன்று நரகத்தில் தள்ளப்படும் அபாயமும் இருக்கலாம். எனவே ஒரு நதியின் கரையிலிருந்து மீண்டும் பறக்க ஆரம்பித்தேன். என் வசிப்பிடம் நோக்கி, கொடிகளும் செடிகளும் படரும் வேகத்தில். பிரான்சிஸ் கிருபா கவிதைகள். நன்றி.